வணக்கம் மகளே. தமிழகத்தில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெண்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் புதிதாக சேர்ந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் பல பெண்கள் தங்களது அத்தியாவசிய தேவைக்கு போக மீதி பணத்தை சேமித்து வருகிறார்கள். பணத்தை சேர்ப்பதில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக ஈடுபடுகிறார்கள். அவர்கள் வேலைக்கு செல்லாவிட்டாலும் வீட்டில் இருந்தபடியே குடும்ப செலவு கொடுக்கப்படுகிறது. அந்த பணத்தை சிறுக சிறுக சேமித்து அதை பெரிய தொகையாக மாற்றுகிறார்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் ஏதேனும் ஒரு சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானத்தையும் பெறுகிறார்கள். அதன்படி வெறும் ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாயில் முதலீடு செய்ய தொடங்கினாலே போதும், பெரிய அளவில் சேமிக்கவும் முடியும். இல்லத்தரசிகள் பொது வருங்கால வைப்பு நிதி, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் என்ற திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்யலாம். இதில் குறைந்தபட்சமாக ஐநூறு முதல் அதிகபட்சமாக ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நீங்கள் முதலீடு செய்யலாம். இதில் செய்யப்படும் முதலீடுக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டியை அரசு வழங்குகிறது. இதில் பதினைந்து வருடங்கள் தொடர்ந்து முதலீடு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் முழு தொகையோடு வட்டியுடன் இது திருப்பியை நீங்கள் எடுக்கலாம். இதில் அதிகபட்சமான அளவில் பெண்கள் முதலீடு செய்து வருகிறார்கள். இதில் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் நிறைய லாபத்தையும் நீங்கள் பெறலாம். இரண்டு சதவீதம் வரை வருமானமும் கிடைக்கிறது. இந்த திட்டத்தில் சேர்ந்து மூன்று ஆண்டுகளில் கடன் வாங்கும் வசதியும் உண்டது. ஒவ்வொரு மாதமும் இந்த திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்தாலே பதினைந்து ஆண்டுகளில் வட்டியுடன் சேர்த்து நல்ல தொகையை நீங்கள் பெறலாம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயை நீங்கள் பதினைந்து வருடங்கள் செலுத்தினால் நீங்கள் செலுத்தக்கூடிய தொகையானது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஆனால் உங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு வட்டியுடன் கிடைக்கக்கூடிய தொகையானது மூன்று லட்சத்தி இருபத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய். உடனே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தபால் அலுவலகமோ அல்லது வங்கிகளிலோ நீங்கள் சென்று விண்ணப்பிக்கலாம்.